பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஆத்திதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன வபன சபீல். உறவினர்களுக்கு அவர்களுடைய உரிமையை கொடுங்கள். மிஸ்கீன்கள், ஏழைகள், வழிப்போக்கர்களுக்கும் அவர்களுக்கு உரியதை கொடுத்து விடுங்கள். தாலிக ஹைருல் லில்லதீன யுரீதூன வஜ்ஹல்லாஹ். அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை எவர்கள் நாடுகிறார்களோ அவர்களுக்கு இது நன்மையானதாக இருக்கும். வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள். வமா ஆத்தைத்தும் மிர்ரிபல் லியர்பு ஃபி அம்வாலின் நாஸ். மற்ற மனிதர்களுடைய செல்வத்தோடு தங்களுடைய செல்வத்தை சேர்த்து பெருகும்படியாக வட்டிக்கு எதை நீங்கள் கொடுக்கிறீர்களோ ஃபலா யர்பு இந்தல்லாஹ், அது அல்லாஹ் தாலா இடத்துல பெருகுவது இல்லை. வமா ஆத்தைத்தும் மின் சக்காத்தின் துரீதுன வஜஹல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நீங்கள் நாடியவர்களாக ஜக்காத்தாக எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் பெருகும். ஃபௌலாயிக ஹுமுல் முதைஃபுன், இவர்கள்தான் இரட்டிப்பான நன்மை கொடுக்கப்படக்கூடியவர்கள். அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான். சும்ம ரசக்கக்கும், பிறகு உங்களுக்கு உணவளித்தான். சும்ம யுமீத்துக்கும், பிறகு உங்களுக்கு மரணத்தை கொடுத்தான். சும்ம யுஹீக்கும், பிறகு உங்களை உயிர்ப்பிப்பான். ஹல் மின் ஷுரகாயிக்கும் மை யஃஅலு மின் தாலிக்கும் மின் ஷை, இதிலிருந்து ஏதாவது ஒன்றை உங்களுடைய இணையாளர்கள் செய்ய முடியுமா? சுப்ஹானா, அவன் தூய்மையானவன். வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் உயர்ந்தவன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, உறவு முறையில் உறவினர்களை சேர்த்து கொண்டு வாழ வேண்டும், உறவினர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். ஃபாத்திதல் குர்பா ஹக்கஹு அப்படின்னு சொன்னா அதுதான், உறவினர்களை சேர்த்து வாழுங்க. உறவினர்களுக்குள்ளார பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், ஆனால் அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு அவங்கள சேர்த்து கொண்டு தான் வாழ வேண்டும், அவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இதை அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். வல் மிஸ்கீன் வபன சபீல், மிஸ்கீன் அப்படின்னு சொன்னால் யாரிடத்துல பணமே இல்லையோ அல்லது பணம் இருக்கு ஆனால் தேவையுடைய அளவுக்கு இல்லை, இருக்கு ஆனால் தேவையுடைய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கும் உபகாரம் செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். வசதி படைத்தவர்கள் அவங்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். அதே மாதிரி வழிப்போக்கர்கள் அப்படின்னு சொன்னால் பயணத்தில் இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட செலவுக்கு பணம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறது.
அல்லது பயணம் செய்து அவர்கள் தங்களுடைய ஊருக்கு போகிறதுக்கு கையில் காசு இல்லை அப்படி சொன்னால் அவங்களுக்கும் அதுக்குண்டான காசை நம்ம கொடுக்கறது. வசதி படைத்தவர்கள், இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். அதை தான் அல்லாஹ் தாலா அதில் சொல்லுகிறான். ஃபாத்திதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன வபன சபீல் தாலிக கைருன் லில்லதீன யுரீதுன வஜ்ஹல்லாஹ். கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை யார் நாடுகிறார்களோ அவர்களுக்கு இது நன்மையான காரியம். இந்த காரியத்தை பண்ணுங்க, நிறைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அசல்ல பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு இதை விட பெரிய நேமத்து வேற எதுவுமே கிடையாது. அதாவது இம்மையிலேயும் மறுமையிலேயும் யாரிடத்துல இந்த மாதிரி தன்மைகள் இருக்கிறதோ, உறவினர்களை சேர்த்து வாழ்றாங்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறாங்க, வழிபோக்கர்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா இம்மை மறுமையில வெற்றி அடையக்கூடியவர்கள் இவர்கள்தான். இவங்க தான் உலாயிகஹுமுல் முஃப்லிஹூன், இவங்க தான் வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே, வமா ஆத்தைத்தும் மிர் ரிபல் லியர்பு வஃபி அம்வாலின் நாஸ், மற்ற மனிதர்களுடைய செல்வங்களோடு உங்க செல்வத்தை சேர்த்து பெருகுவதற்காக வேண்டி வட்டியாக எதை நீங்கள் கொடுக்கிறீர்களோ ஃபலா யர்பு இந்தல்லாஹ், அது அல்லாஹ் தாலா இடத்துல பெருகுவது இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. இந்த இரண்டாவது ஆயத்து இதற்கு உண்டான தஃசீர் விளக்கத்திலே ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது இப்னு காப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷோபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்கெல்லாம் உலமாக்கள். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆயத்துக்கு விளக்கம், ஒரு மனிதர் இருக்கிறாரே, ஒருத்தருக்கு ஒரு அன்பளிப்பை கொடுக்குறார். என்ன எண்ணத்தில் அன்பளிப்பு கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த அன்பளிப்பை இவர் வாங்கிக்கிட்டு அடுத்து நமக்கு வந்து இதை விட அதிகமாக இவர் வந்து அன்பளிப்பு கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ணத்தில் ஒருத்தர் கொடுக்குறார். அப்படின்னா இது ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஆகும் தான், கூடாதுலாம் கிடையாது. அல்லாஹ் அந்த ஆயத்தில் கூடாதுன்னா அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபலா எருபு இங்கல்லா, அல்லாஹ் தாலா இடத்துல பெருகாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் கிட்ட நன்மை கிடைக்காது. அல்லாஹ் கேட்பா சவாப் நஹி மிலேகா லேக்கின் சவாப் சே காலி ஹே. அல்லாஹ் கிட்ட வந்து நன்மை கிடைக்காது. ஒருத்தருக்கு அன்பளிப்பு, இந்த மொய்ப்பணமெல்லாம் வாங்குறாங்களே, அதுதான் மொய்ப்பணம் கட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா இவங்க தேவை நேரத்தில் அவங்க மொய்ப்பணம் வைக்கிறாங்க. இது வந்து மொய்ப்பணம் வைக்கிறதெல்லாம் மார்க்கத்தில் கிடையாது. இது இவங்களாக உருவாக்கி கொண்ட ஒரு சடங்கு தான்.
இப்போ இப்னு அப்பாஸ் போன்ற உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கறாங்க, என்ன எண்ணத்துல கொடுக்குறாங்க அப்படி சொன்னா, இவர் நமக்கு திருப்பி நமக்கு இவர் ஏதாவது இதை விட ஜாஸ்தியா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்துல பண்றாங்க அப்படின்னா இது கூடும் தான், ஆனால் நன்மை கிடைக்காது. அல்லாஹ் தாலா இடத்துல நன்மை கிடைக்காது. அல்லாஹ் தாலா அதுக்கு எந்த நன்மையும் கொடுக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தடுக்கின்றான். நாயகமே, யாருக்காவது ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா அவன் திரும்பி நமக்கு இதை பண்ணுவாங்கிற எதிர்பார்ப்போட எதையும் கொடுக்காதீங்க, அது செய்யவே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை தடுக்கிறான். இந்த அர்த்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ரசூலுல்லாவுக்கு மட்டுமே குறிப்பான ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கே லியே மஹ்சூஸ் ஹோகா, இது ரசூலுல்லாவுக்கு மட்டும் குறிப்பானது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு ஆயத்து அல்லாஹ் தாலா கூறுவான், வலா தம்னுன் தஸ்தக்ஸீர், நீங்கள் அதிகத்தை எதிர்பார்த்து நீங்கள் உபகாரம் செய்யாதீர்கள். இவன் நமக்கு இதை விட ஜாஸ்தியா பண்ணுவான். மனுஷ பயல்ல என்னங்க கேரண்டி கிடக்குது? ஒரு மண்ணாங்கட்டி கேரண்டியும் கிடையாது, கேரண்டி கிடையாது. நம்ம கொடுத்தா இவன் திருப்பி ஜாஸ்தி கொடுப்பான் அப்படிங்கிற கேரண்டி எல்லாம் கிடையாது. அதனால அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் அப்படின்னா, வலா தம்னுன் தஸ்தக்ஸீர், நீங்கள் அதிகத்தை எதிர்பார்த்து நீங்கள் உபகாரம் செய்யாதீங்க. அதுக்காக உபகாரம் பண்ணீங்கன்னா அல்லாஹ்வுக்காக நினைச்சு உபகாரம் பண்ணுங்க. அவன் பண்றான் பண்ணாம போறான் அது அடுத்த விஷயம். நீங்க பண்றது அல்லாஹ்வுக்காக பண்ணுங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்லுவாங்க, வட்டி லாபம் அது ரெண்டு வகை. ஒன்று என்னன்னு சொன்னால் வியாபார ரீதியில் உண்டான வட்டி, அது டோட்டலி ஹராம். அது இன்னும் ஒன்று இருக்குது, அதாவது இந்த மாதிரி ஒரு அன்பளிப்பை கொடுத்து மறுபடியும் அவர் அதை விட அதிகமாக கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பது, இதுவும் ஒரு வகையான லாபத்தை எதிர்பார்த்து கொடுக்கிறது தான். இந்த மாதிரி அன்பளிப்புகள் கொடுக்கிறது இதுவும் ஒரு வகையான வட்டி தான் அப்படி சொல்லி இப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க. பிறகு அவங்க இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினாங்க. வமா ஆத்தைத்தும் மின் ரிபல் யர்பு ஃபீ அம்வாலின் நாஸ் ஃபலா யர்பு இன்தல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. மனிதன் இருக்கிறானே திரும்ப ஜாஸ்தியாக கொடுப்பாங்கிறதெல்லாம் கேரண்டி கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி எண்ணத்தில் யாருக்காவது ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தீங்க அப்படி சொன்னால் அதுக்கு நன்மையே கிடையாது. அல்லாஹ் தாலா இடத்துல நன்மை கிடையாது. ஃபலா யர்பு இன்தல்லாஹ். ஆனால் வமா ஆத்தைத்தும் மின் ஜகாத்தின் துரீதுன வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக நீங்கள் ஜகாத்தாக எதை கொடுக்கிறீர்களோ, தர்மமாக எதை கொடுக்கிறீர்களோ, அது உங்களுக்கு நன்மையை தரும். அது உங்களுக்கு அல்லாஹ் தாலா இடத்துல அது பெருகும். தர்மம் கொடுக்கக்கூடியவர்கள், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு நிறைய பரக்கத்துகளை அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஒரு சஹீஹான ஹதீஸில் இருக்கிறது, ஒரு மனிதர் ஒரு பேரித்த பழத்தை தர்மமாக கொடுக்கிறார். ஹலாலான முறையில சம்பாதிச்சது, ஹலாலான முறையில சம்பாதிச்சது ஒரு பேரித்த பழத்தை எடுத்து தர்மம் செய்கிறார் அப்படின்னா அல்லாஹ் தாலா ரஹ்மானோ ரஹீம் இருக்கிறானே, அவன் தன்னுடைய வலது கரத்திலே அந்த தர்மத்தை அல்லாஹ் வாங்குகிறான். வாங்கி அல்லாஹ் தாலா அதை எப்படி வளர்க்கிறான் அப்படின்னு சொன்னா, இஃப்தாரா பால்தா ஒரு படாத்தா ஹே, அல்லாஹ் எப்படி அதை வளர்க்கிறான், அதை பெரிதாக்குகிறான் அப்படின்னு சொன்னா, எப்படியாக நீங்க ஆசை ஆசையா ஒரு குதிரை குட்டியை வாங்கி வளர்ப்பீங்களோ, ஆசை ஆசையா ஒரு ஒட்டக குட்டியை வாங்கி வளர்ப்பீங்களோ, குதிரை குட்டி ஒட்டக குட்டியெல்லாம் வாங்கி வளர்க்கும் போது அதை ரொம்ப பராமரித்து பராமரித்து ஆசை ஆசையாக வளர்ப்பாங்க. இவன் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் அதை சாப்பிட வைப்பான், அதை போட்டு மாலிஷ் பண்ணுவான், அதை பராமரிப்பான், அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பான், என்னென்னமோ பண்ணுவாங்க பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி. இந்த குதிரை குட்டியை வளர்க்குறவங்க, ஒட்டக குட்டியை வளர்க்குறவங்க, அதில் ஒரு ஆர்வம். நம்ம பார்க்குறோம்ல, நம்ம ஊரில் இந்த ஆட்டை வளர்க்குறவங்க ஆசை ஆசையாக மாட்டை வளர்க்குறவங்க, அந்த மாதிரி அதை வளர்ப்பாங்க. அல்லாஹ் தாலா இருக்கிறானே அந்த மாதிரி நீங்கள் ஹலாலான பணத்தில் ஒரு தர்மம், ஒரு பேரிச்சப்பழம் தர்மம் கொடுத்தாலும் அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தில் வாங்கி அல்லாஹ் அதை குதிரை குட்டி ஒட்டக குட்டியை வளர்க்குற மாதிரி அல்லாஹ் அதை வளர்த்து பெருசாக்கி அல்லாஹ் உஹது மலை அளவுக்கு அந்த ஒரு பேரிச்சப்பழ தர்மத்தை அல்லாஹ் தாலா பெருசாக்கி விடுவான் அல்லாஹ் தாலா. இது தர்மத்துக்கும் ஜக்காத்துக்கும் இது கேரண்டி. நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்யும் போது அது அல்லாஹ் கிட்ட பெருகும். ஆனால் மனுஷங்கிட்ட கூலியை எதிர்பார்த்து அவன் ஜாஸ்தி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் ஒரு காரியம் எல்லாம் அப்படிதான். நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ யாருக்காவது ஏதாவது உபகாரம் பண்ணும்போது இவன் நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னு நினச்சி உபகாரம் பண்ணுறது அதுவும் இதில் கட்டுப்பட்டது தான். அல்லாஹ்வுக்காக செய்யணும், அவ்வளோதான். அல்லது ஏதாவது துனியா ரீதியான லாபங்களை எதிர்பார்த்து ஒருத்தருக்கு ஒரு நன்மையை செய்கிறது, அதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு பெத்த புள்ளையே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது. எவ்வளவோ பண்ணுறோம் வைக்கிறோம், பையனுக்காக பொண்ணுக்காக என்னென்னமோ பண்ணுறோம் வைக்கிறோம். இல்லை மாஷா அல்லாஹ் பார்த்தா யாரு கேட்குறான்? அப்படி இருக்கும்போது அல்லாஹ் அதுதான் சொல்கிறான், இதெல்லாம் கேரண்டி கிடையாதுப்பா. நீ மனுஷனுக்கு கொடுத்துட்டு மனுஷங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற பாரு, அது கேரண்டி கிடையாது. ஆனால் நீ அல்லாவுக்காக கொடு, அல்லாஹ் கிட்ட எதிர்பாரு, அது கேரண்டி. அல்லாஹ் எப்படி வளர்த்து கொடுப்பான்னா, குதிரை குட்டி ஒட்டக குட்டியை வளர்த்து எப்படி பராமரிப்பாங்களோ அந்த மாதிரி உன்னுடைய தர்மத்தை வளர்த்து பெரிதாக்கி அல்லாஹ் உஹது மலை அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி கொடுப்பான். அதான் இந்த ஹதீஸ் சொல்லுது.
அந்த அல்லாஹ் இருக்கிறானே, அவன் ஹாலிக்காக இருக்கிறான், ராசிக்காக இருக்கிறான், படைத்தவன் அவன்தான், உணவளிப்பவன் அவன்தான். அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும் சும்மா ரசகக்கும். இந்த அல்லாஹ் இருக்கிறானே உங்களை படைச்சான், உங்களுக்கு உணவளித்தான். அல்லாஹ் தான் உணவளித்துக் கொண்டிருக்கிறான். மனிதன் இருக்கிறானே தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து வருகிற போது அம்மனமாக வருகிறான், எந்த ஆடையும் அவனுக்கு இல்லை. கல்வி இல்லாதவனாக வருகிறான், காது கேளாதவனாக, கண்ணு பார்க்காதவனாக வருகிறான், சக்தி இல்லாதவனாக வருகிறான். பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவனுக்கு எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் தாலா செல்வத்தை தருகிறான், ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறான், சம்பாத்தியத்தை கொடுக்கிறான், வியாபாரத்தை கொடுக்கிறான், இன்னும் எத்தனையோ நேமத், பேசுமார் நேமத்தை அத்தா ஃபர்மாத்தா. அல்லாஹ் எவ்வளவோ நேமத்துகள் அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அல்லாஹ் அதை தான் சொல்றான், அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும் சும்மா ரசகக்கும். அல்லாஹ் உங்களை படைச்சான், உங்களுக்கு உணவு கொடுத்தான். ரெண்டு சஹாபிகள் சொல்றாங்க, நாங்க வந்தோம் ரசூலுல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு வேலையில இருந்தாங்க. இப்ப நாங்களும் சேர்ந்து ரசூலுல்லாஹோட அந்த வேலையை பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஹாபிகளே பாருங்க, ஒரு மனிதனுடைய உசுறு இருக்கிற வரையிலும், மௌத்தா போகாம உசுரோட இருக்கிறான், அவன் உசுரோடு இருக்கிற வரையிலும் அவனுக்கு உண்டான இரணத்தை அல்லாஹ் கொடுத்து கொண்டே தான் இருப்பான். அவனுடைய இரணம் நிற்பது கிடையாது. அல்லாஹ் கொடுக்கறத நிப்பாட்டிட்டா யார்கிட்டங்க போய் வாங்க முடியும்? யார்கிட்ட வாங்க முடியும்? அல்லாஹ் கொடுத்தாதான் உண்டு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் இருக்கிறானே ஆடை இல்லாதவனாக பிறந்தான், பசித்தவனாக பிறந்தான். உலகத்தில் ஒரு பிட்டு துணி கூட அவன் உடம்புல கிடையாது. பிறகு அல்லாஹ் தாலா அவன் பிறந்ததுக்கு அப்புறமேல தாய் தகப்பன் மூலமாக, உறவினர்கள் மூலமாக அல்லாஹ் ஆடையை கொடுத்து, இரணத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவனை அல்லாஹ் தாலா கௌரவமாக கண்ணியமாக அல்லாஹ் தாலா வாழ வச்சான். இந்த வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கை. பிறகு ஒரு நாள் இந்த வாழ்க்கைக்கு பின்னால அல்லாஹ் தாலா ஒரு நாள் மரணத்தையும் கொடுப்பான். சும்மா யுமீத்துக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுப்பான். சும்மா யுஹீக்கும், பிறகு ஒரு நாள் கியாமத்துல அல்லாஹ் செத்து போய் நீங்க மண்ணறைக்கு போன பின்னால மறுபடியும் ஒரு நாள் அல்லாஹ் தாலா எழுப்புவான். அல்லாஹ் தாலா இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும் சும்மா ரஸக்கக்கும் சும்மா யுமீத்துக்கும் சும்மா யுஹீக்கும், இது எல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா இருக்கிறானே பிறகு சொல்லுகிறான், ஹல் மின் ஷுரகாயிக்கும் மை யஃஅலு மின் தாலிக்கும் மின் ஷை. அல்லாஹ்வை தவிர நீங்க யார் யாரையெல்லாம் வணங்குறீங்களோ யார் யாரையெல்லாம் சாமி, கடவுள், தெய்வம் அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்களோ அவங்க இந்த காரியங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? அல்லாதான் படைப்பாளன், அல்லாதான் உணவளிப்பவன், அல்லாதான் மரணத்தை கொடுப்பவன், மரணத்துக்கு பின்னால் வாழ்வை கொடுக்கக்கூடியவன், ஹயாத்தை கொடுக்கக்கூடியவனும் அல்லாஹ் ஒருவன் தான். கியாமத்துடைய நாள் அல்லாஹ் தாலா எல்லா மக்களையும் அல்லாஹ் தாலா மறுபடியும் உயிர் கொடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எழுப்புவான். அல்லாஹ் தாலா நீங்க யாரை கடவுள், சாமி, தெய்வம் என்பதாக கும்பிடுறீங்களோ அவங்க யாரும் உங்களை படைச்சாங்களா? உங்களுக்கு உணவளித்தார்களா? உங்களுக்கு மரணத்தை தருவார்களா? மரணத்துக்கு பின்னால் உங்களை உயிர் கொடுத்து உங்களுக்கு உயிர் கொடுத்து அவர்களால் எழுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். ஹல் மின் ஷுரகாயிக்கும் மன் யஃஅலு மின் தாலிக்கும் மின் ஷை என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு அல்லாஹ் தாலா பிறகு சொல்லுகிறான், சுபஹானா சுபஹானா, அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவன் தூய்மையானவன், அல்லாஹ் தாலா உயர்ந்தவன், கண்ணியம் மிக்கவன், இணை வைப்பதை விட்டும் அவன் தூய்மையானவன். இவர்கள் இணை வைக்கிறார்களே அதை விட்டு அவன் தூய்மையானவன், அவர்கள் இணையை விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன். வதஆலா அம்மா யுஷ்ரிகுன், அவங்க இணை வைக்கிறார்களே அதை விட்டு அல்லாஹ் உயர்ந்தவன். அல்லாஹ் தாலாவுக்கு நிகரானவன் யாரும் இல்லை, அல்லாஹ்வுக்கு குழந்தைகள் இல்லை, அல்லாஹ்வுக்கு தாய் தகப்பன் இல்லை, அவன் தனித்தவன். அல்லாஹு குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், அல்லாஹ் அஹதாக இருக்கிறான், அல்லாஹ் தேவையற்றவன், சமதாக இருக்கிறான், அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு தாய் தந்தை இல்லை, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. இது எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹ் தூய்மையானவன். சுபஹானா. அந்த அல்லாஹ்வுக்கு நிகரானவன் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரானவன் யாரும் கிடையாது. ஸோ அல்லாஹ் அதை தான் சொல்றான், சுபஹானா வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவன் தூய்மையானவன், அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் உயர்ந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா தஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ், அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், மனிதனுடைய பாவத்தினுடைய விளைவுகளை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.